ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து திருநெல்வேலி சீருவைகுண்டத்தில் பிறந்த இவர் தனது பள்ளி கல்லூரி காலத்திலேயே ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து களத்தில் நின்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று முதல் இந்திய பொதுவுடைமை கட்சியின் தோழராய் தன்னை இணைத்துக் கொண்டு எண்பது ஆண்டு காலமாய் இன்றும் தன் பணியை தொடர்ந்து வருகிறார். பொதுவுடைமை கட்சி ஆங்கிலேய அரசால் தடை செய்யப்பட்டு தோழர் நல்லக்கண்ணு சிறைப்படுத்தப்பட்ட போதும் தன் கொள்கையிலிருந்து பின்வாங்காது உறுதியாக நின்றவர். இந்தியா விடுதலை அடைந்து இந்திய பொதுவுடைமை கட்சியின் தடை விலக்கப்பட்ட போதும் அன்றைய முதலமைச்சர் ராஜாஜி விடுதலை செய்ய மறுத்ததால் மேலும் ஏழு ஆண்டு காலம் சிறை தண்டனை அனுபவித்தார். பின் அதோடு நில்லாமல் தீண்டாமை, ஆலய நுழைவு, சூழலியல், தொழிலாளர் வர்க்க போராட்டம் என எண்ணற்ற போராட்டங்களை முன்னெடுத்தவர். தமிழ்நாட்டின் வரலாற்றை பதிவிடும் பணியில் இவரது பங்களிப்பு மிகப்பெரியது. என் சி பி எச் வழியாக பல தமிழ் வரலாற்று நூல்கள் வெளிவர காரணமானவர். இத்தனை ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையில் தனக்கு கிடைத்த உதவிகள், நிதி, நன்கொடைகள் என அனைத்தையும் கட்சிக்கே கொடுத்துவிட்டு தனக்கென தனி உடைமையாக எதையும் வைத்துக் கொள்ளாமல் பொது உடைமை என்ற சொல்லுக்கே இலக்கணமாக திகழ்பவர். சாதி ஒழிப்பு போராளியாக, தொழிலாளர் வர்க்க போராளியாக, சமூக நீதி போராளியாக, பொது உடைமை என்ற கொள்கைக்காகவே தனது நூற்றாண்டுகளை அர்ப்பணித்த ஐயா தோழர் நல்லக்கண்ணு அவர்களுக்கு அருந்திரள் தமிழர் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிப்பதில் மே பதினேழு இயக்கம் பெருமை கொள்கிறது.
வசீகரன் அவர்கள். அன்பான தோழர்களே, நன்கொடை கேட்டிருந்தோம். பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி.
எல்லோருக்கும் ஒரு ஒரு நிமிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதான் திருமுருகன் காந்தி அவர்களிடம் கேட்டேன், மணி பத்தாச்சே, ஏதோ குஷன் டைம் எதுவும் இருக்கா, தொடரலாமான்னு கேட்டேன். அவர் சொன்னார், ஏராளமான வழக்குகள் வந்துருச்சு, அதோட இதை ஒன்று சேர்த்துங்கன்னார். சரி, எல்லாம் தமிழ் தேசியம் பேசுறீங்க, எல்லாம் பண்றீங்க, ஆம் ஆத்மிக்கு என்ன வேலைன்னு நிறைய பேர் பார்க்குறீங்க. ஆம் ஆத்மிக்கு ஆம் ஆத்மி எங்க, ஆம் ஆத்மியினுடைய தலைமை அலுவலகம் எங்க இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்க சென்னையில ஆம் ஆத்மியினுடைய தலைமை அலுவலகம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். பெரியார் பாதையில் ஆம் ஆத்மி கட்சி, பெரியார் பாதையில தான் எங்க அலுவலகமே இருக்கு. அதனால ஒரு நாடு, ஆக இந்த மாதிரி ஒரு இடங்கள்லாம் இன்னைக்கு நேரத்து இல்லை. திரு திருமுருகன் காந்தி அவர்களோட அவர் அழைக்கக்கூடிய அத்தனை நிகழ்ச்சிகளுக்கு நான் வர்றேன். அதே மாதிரி நாங்கள் நிகழ்த்தக்கூடிய அத்தனை நிகழ்ச்சிகளுக்கும் அவர் வர்றார். என்னை பார்த்து ஒருத்தர் கேட்டார், நீங்க ஆம் ஆத்மி தமிழ்நாட்டில் ஆம் ஆத்மி இல்லைங்க, இது இது திராவிட ஆம் ஆத்மின்னார்.
ஏன்னா நாங்கள் தேசத்தால் இந்தியர்கள், இனத்தாலும் மொழியாலும் தமிழர்கள் தானே. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தேசிய காங்கிரசுடைய கட்சியாக, கட்சியின் தலைவராக அறியப்பட்டார். அவர் எப்படி கூப்பிட்டீங்க? பச்சை தமிழர் காமராஜர்னு கூப்பிட்டீங்க. அதுபோல ஒரு பச்சை தமிழராகத்தான் இந்த வசீகரன் இருக்க ஆசைப்படுறேன். ஆகையினால இங்க தமிழர்கள் பிரச்சனையை இவ்வளவு பேசுனீங்க. இளைஞனுடைய பிரச்சனைகளை ஏன் இந்த மே பதினேழு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது? ஏன் மே பதினேழு இயக்கம் என்று பெயர் வைக்கப்பட்டது? எந்த நாளுக்காக இந்த மே பதினேழு என்ற பெயர் இயக்கத்திற்கு வைக்கப்பட்டது? ஒன்றரை லட்சம் பேரை கொண்டு வருகிறான். இங்க சொன்னாங்க, சிசுக்களை கூட அவர்கள் கொண்டாங்க. இது நாம நடந்த நிகழ்ச்சிக்காக சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன்னா உலகம் பூரா தமிழன் வாழ்றான். உலக தமிழன் இல்லாத நாடு இல்லை, ஆனா தமிழனுக்குன்னு நாடு இல்லை அப்படிங்கிறது அவருடைய கொள்கையாக, அவருடைய முழக்கமாக வைத்து உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார். அது போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் குஜராத்தில் நடந்துச்சு இதே விஷயம். வயிற்றின் சிசுக்களை அறுத்து தூக்கி போட்டு இன்னைக்கு வரைக்கும் வழக்கு நடந்துச்சு, நடக்கலையா? ஆக நம்ம அதுக்கு அடுத்த இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். அடுத்த கட்ட ஆபத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இதை போல எண்ணற்ற போராட்டங்களை நடைபெறும் போறது அதுக்கு இல்ல, அது நடைபெறமே இல்லை, அது மேட்டர் வேற. அது எதுக்கு போறதுக்கு? ஏதாவது சான்ஸ் கிடைச்சு எங்கேயாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணலாமான்னு தான் போடணும். ஆக இதையெல்லாம் என்னன்னு சொல்றேன்னா, இது அடுத்த கட்ட பிரச்சனைகள் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த நாடு பூராக நம்ம வந்து காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். இந்த இந்தியாவையே காப்பாற்றணும், இந்தியா பேரை மட்டும் இல்ல, இந்தியாவையே காப்பாற்ற வேண்டிய ஒரு கட்டாய நிலைமையில் நாம இருக்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு ஒரு இந்தியா கூட்டணி உருவாயிருக்கு. நாங்க சேர மாட்டோம்னா, எங்களை சங்கின்னா, எங்களை சாஃப்ட் இந்துத்துவான்னா, எல்லாத்தையும் உடைச்சிட்டு கட்சி பெருசா நாடு பெருசா, நான் நாடு தாண்டா பெருசுன்னு சேர்ந்தோம். இன்னைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. முதல்ல இது சேராதுன்னு சொல்லி பார்த்தான், இது சேர்ந்துருவா சேராது, இது உடஞ்சு போயிரும்னா. ரெண்டாவது என்ன பண்ண பார்த்தா, அது தலைவர்கள் மேல பிரச்சனை உண்டு பண்ணான், அவர்கள் மேல கைது பண்ண ஆரம்பிச்சான். இப்ப கடைசியா கெஜ்ரிவால் மேலே கைது பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான். அது எதுக்குன்னா முடியல. வெற்றி மக்கள் வந்து இது இந்தியா கூட்டணிக்கு மட்டும் இது வெற்றி இல்லை, இந்த கூட்டணி இந்தியாவுக்கே வெற்றி. தேர்தல் நடத்துறாங்க, நம்ம எல்லாம் சொல்றோம், எல்லாம் ஓட்டு போடுறோம். இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் தான் முடிவுகளை அறிவிச்சிருக்கு. இந்திய வரலாறில் தேர்தல் ஆணையம் தான் முடிவுகளை அறிவிக்கும். டேய், நீதிமன்றம் அறிவிக்குதா?
இந்தியாவில் சண்டிகர்ல நீதிமன்றம் வந்து அறிவிக்குது, தப்பா திருட்டு பசங்க தேர்தலில் ஃப்ராட் பண்றான், தேர்தலில் ஃப்ராட் பண்ற அந்த அதிகாரியால பண்ண முடியுமா? அந்த எல்ஜி லெப்டினன்ட் கவர்னருக்கு தெரியாமல் அவன் அந்த தேர்தல் அதிகாரி அதை திருத்தி இருக்க முடியுமா? அந்த லெப்டினன்ட் அதிகாரி அமித்ஷாவுக்கு தெரியாமல் அந்த ஃப்ராட் வேலையை செஞ்சிருக்க முடியுமா? அந்த அமித்ஷா மோடிக்கு தெரியாமல் இந்த ஃப்ராட் வேலையை செஞ்சிருக்க முடியுமா? இந்தியாவின் முதல் ஃப்ராட் மோடி. அதற்கு சாட்சி தான் இந்த சண்டிகர். ஆகையினால நாம் மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி இருக்கிறோம். இந்த பிரச்சாரங்களை அவர் எஸ் ஆர் பாண்டியன் சொன்னார், ஒவ்வொரு கிராமமா போய் நாங்களாம் இவர்களுக்கு எதிரானதை பேசிக்கொண்டோம். எல்லோரும் அதை செய்யணும். நாம் ஒவ்வொருவரும் இந்த இந்த கூட்டத்தை நான் எப்படி பார்க்கிறேன்? சாதாரணமா பார்க்கல. என்னால கலந்து கூடாதுன்னு சொன்னவங்களாம் இருக்கிறான். ஏன் நான் கலந்து கூடாது? மக்களுக்காக போராடுகிற, ஏன்னா அவர் வந்து இலங்கை தமிழ் பிரச்சனை மட்டும் பேசுபவராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு இனத்துக்காக பேசுறார், போராடுறார், வாழ்த்துறோம். போரூர் ஏரிக்காக ஏங்க அவர் போராடணும்? அனகாபுத்தூர், அனகாபுத்தூர்ல குடிசைகளை அப்புறப்படுத்ததை தடுத்து நிறுத்தி, அதை தடுத்து நிறுத்தி காட்டியவர் திரு திருமுருகன் காந்தி அவர்கள். ஆக எதற்காக சொல்றேன்னு சொன்னா, அவர்கள் எல்லா பிரச்சனை, ஸ்டெர்லைட் பிரச்சனை இருந்து, உள்ளூர் பிரச்சனை இருந்து, வெளியூர் பிரச்சனை இருந்து, வெளிநாட்டு பிரச்சனை வரைக்கும் பிரச்சனைகளை ஜெர்மனிக்கு கொண்டு போக முடியுது, பிரச்சனைகளை ஐக்கிய நாடுகள் சபையில கொண்டு போய் வைக்க முடிஞ்சிச்சு. யாராலும் யார் செஞ்சாதெல்லாம் எத்தனை பேர் செய்திருக்கிறார்கள். ஆக மக்களுக்காக ஒரு அமைப்பு. அவர் எலெக்ஷன் நிற்கிறேன்னு சொன்னாரா? ஏதாவது பதவி தேடுறாரா? ஏதாவது கேட்க அந்த அமைப்பை சார்ந்த இப்ப இளைஞர்கள் அத்தனை பேரும் உண்மையிலே சொல்றேன், ஒரு நேர்மையானவர்களாக இருக்கிறீர்கள், அறிவுபூர்வமாக சிந்திக்கிறீர்கள், அதுதான் வெற்றி உங்க. ஆகையினால் இந்த அமைப்பு கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையும். நாங்க எல்லாருமே உங்களோடு இருக்கிறோம். இது நிச்சயமாக நான் சொன்னேன், நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகளை, அது இலங்கை பிரச்சனையா இருக்கட்டும், ஈழ பிரச்சனை, எந்த பிரச்சனையா இருக்கட்டும், வட இந்தியாவில் இருப்பவர்களுக்கு சரியாக தெரியறதே கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள், தேசிய கட்சிகள் எல்லாம் டெல்லியில போய் இதை ஒழுங்கா சொல்றதே கிடையாது. அதற்காகத்தான் நான் கூட சொன்னேன், நீங்களும், ஏன்னா நம்ம யாருக்கும் நாம் நாம் ஜனநாயகவாதிகள், எதையும் ஜனநாயக ரீதியாகத்தான் அணுக வேண்டும் என்ற கொள்கையில் உறுதியாக இருப்பவர்கள், காந்தியின் வழி வந்தவர்கள். அதனால்தான் திருமுருகன் காந்தியோடு இருக்கிறோம்.
காந்தியை இந்து இந்து என்றால் காந்தியை பின்பற்றவன் தான் இந்து. காந்தியை சுட்ட கோட்சேவை பின்பற்றவன் தான் இந்துத்துவா. இங்கே அவர்கள் இந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவனாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருக்க வேண்டும், மனித நேயத்தோடு இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகின்ற வகையில் இந்த அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் இருப்பவர் அத்தனை பேரும் மனித நேயத்தை பற்றியும் மனிதனுடைய உரிமைகளை பற்றியும் தான் இங்கே பேசியிருக்கிறார்கள். இதில் எந்த குறைபாடும் இல்லை. கடந்திருக்கிறது பதினாறாவது ஆண்டு மிக வெற்றிகரமான ஆண்டாக கண்டிப்பாக அமையும். உங்களோடு இந்த இந்தியாவின் மாற்றம் இந்த உங்களுடைய பதினாறாவது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ் என்று சொல்லுவார்கள். இந்த பதினாறாவது ஆண்டில் இந்த இந்தியா ஒரு விடுதலை பெறப்போகிறது. சுதந்திர இந்தியாவுக்கு வெள்ளைக்காரர்கள் எங்களை பார்த்து கேட்பான், ஏன்பா தொப்பி போட்டிருக்கிறேன்பா? இல்லை, வெள்ளைக்காரன் அது வெள்ளைக்காரன் காலத்துல போட்டது என்ன, வெள்ளைக்காரனை விரட்டுறதுக்காக நாங்கள் போட்டோம். இப்போ ஏன் போடுறீங்க? சுதந்திரம் தான் வாங்கியாச்சே, இத்தனை வருஷம் தான் ஆயிடுச்சே, இனிமே ஏங்க இந்த தொப்பியை போடுறீங்க? அது வெள்ளைக்காரனை வெளியேற்றுவதற்கு இப்பொழுது மதவெறி, ஜாதி வெறி பிடித்த, பணவெறி பிடித்த கொள்ளைக்காரர்களை விரட்டுவதற்காக அணிந்திருக்கிறோம் என்று கூறி நிச்சயமாக வெல்லுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக இந்த மோடி என்ற ராஜ்யத்தை வீழ்த்துவோம். ஆர் எஸ் எஸ் ஐ வேரோடும் வேரோடி மண்ணோடும் ஒழித்து காட்டுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க பதினேழு இயக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.